வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் நாய்களை பற்றி பார்ப்போம். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் விரிவாக பேசியிருந்தேன். இருப்பினும் இன்றும் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கிறது. நாய் வளர்ப்பவர்களுக்கும் டாக் லவ்வர்ஸ்க்குமான பதிவு இது. நாய்கள் நன்றியுள்ளவை, சிறந்த காவல்காரன், அன்பானவன். இதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இவற்றினால் மனிதர்களுக்கு ஏற்படும் ஆபத்துகளை புரிந்து கொள்ளுங்கள். தெருநாய்களின் மீது அன்பும் பாசமும் வைத்திருக்கும் டாக் லவ்வர்ஸ் எல்லோரும் மற்றவர்களுக்கு சிரமங்களை கொடுக்காமல் நீங்கள் எல்லோரும் ஒரு சங்கம் அமைத்து அதற்கான செலவுகளை எல்லோரும் பகிர்ந்து கொண்டு ஒரு இடத்தை வாங்கி அதில் குடில்கள் அமைத்து நாய்களை பராமரியுங்கள். உங்களை யாரும் வேண்டாம் என்று தடுக்க மாட்டார்கள். பச்சிளம் குழந்தைகளை கடித்து அவர்களை சிரமத்திற்கு உள்ளாகி மரண படுக்கையில் போடும் கொடுமைகளை செய்ய வேண்டாம். நாய்களை பிடித்து அவற்றிற்கு கருத்தடை செய்து விட்டுவிட்டால் போதுமா? அவைகள் மற்ற தெருநாய்களுடன் மீண்டும் வாழும்போது இதில் ரேபிஸ் உள்ள நாய்கள் எத்தனை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்களா? யாரோ ஒருவருக்கு தானே மரணம், நமக்கென்ன என்று மனித உயிர்களை துச்சமாக மதிக்காதீர்கள். அப்பார்ட்மெண்ட்டுகளில் நாய் வளர்க்கக்கூடாது என்ற சட்டம் இருந்தது. அதை ஏன் விலக்கினார்கள் என்று தெரியவில்லை. தேவையானவர்கள் வளர்க்கட்டும். அவற்றின் எச்சல்களை கூட யூரினும் எல்லோரும் செல்லும் லிப்டில் அழைத்து வரும்போது எச்சலை மிதித்தாலோ நாய்களின் யூரினை மிதித்தாலோ நோய்வாய்ப்பட நேரிடும். மற்றவர்களுக்கும் நாய்களுக்கு நோய் இருக்கும்போது மற்றவர்களுக்கும் ஏற்படும் என்பதை நீங்கள் யாரும் புரிந்து கொள்ளவில்லையா? உங்களை போன்றவர்களின் மனிதாபிமானத்திற்கு நன்றி. ஆனால் இவற்றால் ஏற்படும் விளைவுகளுக்கு நீங்கள் எல்லாம் என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? தனி வீடு வைத்திருப்பவர்கள் வளர்த்து கொள்ளட்டும், அது அதனுடைய பலனை அவர்கள் மட்டுமே அனுபவிப்பர். ஆனால் பொதுமக்கள் மரணத்திற்கு நீங்கள் யாரும் காரணமாக வேண்டாம். ரேபீஸ் என்ற கொடிய நோயின் தாக்கத்தை காணுங்கள். இக்குழந்தைகள் என்ன பாவம் செய்தார்கள்? நம் வீட்டு குழந்தைகளுக்கு இது போன்ற நிலை ஏற்பட்டால் துடித்து போக மாட்டோமா? எந்த உயிரும் உயிர்தான். ஆனால் இங்கே மனித உயிர்கள் மலிவாக மனித உயிர்கள்தான் மலிவாக போய்விட்டது. அரசாங்கம் மட்டுமே இதன் தலைவலியை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு மனிதருக்கும் இதற்கான பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
இந்நோய்க்கு இதுவரையிலும் மருந்துகள் கிடையாது. கொரோனா, கேன்சர், பாம்பு கடி இதை விடவும் கொடூரமானது இந்நோய். இது வந்துவிட்டால் மரணம் மட்டுமே. எந்த விதமான இதற்கு மருந்தும் இதுவரையிலும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.